எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப சுவையாக இருக்கும் புதினா கொத்தமல்லி சாதம் தான் சொல்ல போகிறேன். வயிற்றுக்கோளாறுக்கு அடிக்கடி புதினா கொத்தமல்லியை வந்து உணவில் சேர்த்துக்கிட்டே வர்றது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம புதினா கொத்தமல்லி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, உதிரியாக வடித்த சாதம். சாதம் வந்து குழையாமல் கொஞ்சம் வேற வேறையாக நல்லா வடித்து வச்சுக்கணும். வடித்து ஆற வச்சிடணும் சோறை, சரிங்களா? அது ஒரு கப் எடுத்துக்கோங்க. புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு, மிளகாய் வற்றல் மூணு, பூண்டு ரெண்டு பல்லு போதும், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, உளுத்தம்பருப்பு வந்து ஒரு தேக்கரண்டி, தேங்காய் வந்து ஒரு துருவுனதாக எடுத்துக்கோங்க நாலு தேக்கரண்டி, ஜீரகம் வந்து ஒரு தேக்கரண்டி சிறு ஜீரகம், பெருங்காயமும் உப்பும் தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு நல்லெண்ணெய் இல்லைன்னா உங்களுக்கு என்ன தேவையோ தாளிக்கிறதுக்கு அதை எடுத்துக்கோங்க. கடுகு ஒரு தேக்கரண்டி, கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு தலா ஒரு தேக்கரண்டி, பெருங்காயம் ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சரிங்களா? நிலக்கடலை அல்லது உடைச்ச முந்திரி ஒரு தேக்கரண்டி எடுத்துக்கோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, புதினா கொத்தமல்லி இலையை நல்லா மண்ணு போக நல்லா கழுவி வச்சுக்கணும். வெங்காயத்தை பொடிக்க பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அடுப்பை பற்ற வச்சுட்டு மிதமான தீயில வாணலியை வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்ச உடனேயே உளுத்தம்பருப்பு சிவக்க வறுக்கணும், சரிங்களா? அதற்கு அடுத்ததாக வறுத்த பருப்போடு மிளகாய் வற்றல், பெருங்காயம், புளி, உப்பு, இஞ்சி பூண்டு போட்டு வதக்கி அலசி வச்சுல கொத்தமல்லி அதில் தூக்கி போ அதில் போட்டு நல்லா வதக்கணும். புதினாவும் சேர்த்து நல்லா ஒரு சுற்று நல்லா கிளறணும், சரிங்களா? நல்லா வதக்கிட்டு அதை எடுத்து ஆற வச்சு அதோடு தேங்காய் ஜீரகம் சேர்த்து நல்லா அரைச்சிடணும். ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சிடணும், சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடானதும் தாளிக்க கொடுத்ததெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிடணும். தாளிச்சிட்டு அதற்கடுத்து பொடியாக நறுக்கி வைத்துள்ள வெங்காயத்தையும் போட்டு நல்லா ப்ரௌனாக வர மாதிரி, லைட் ப்ரௌனாக வர மாதிரி நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வ வதங்கினவுடனே அரைச்ச கலவையை போட்டு அஞ்சு முதல் பத்து நிமிஷம் வரை நீர் வச்சு வர நல்லா வதக்கி எடுக்கணும். அதுக்கு அடுத்ததாக அதில் உடச்சி வச்சுள்ள நிலக்கடலையை அது மேலே தூவி முந்திரி பருப்பையும் எண்ணெயில் வறுத்து போடணும். இறக்கிய கலவு நம்ம க சாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் போட்டு ஆற வச்சு வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இந்த கலவையில் போட்டு நல்லா கிளறி எடுத்துடணும். இப்போ செம்ம டேஸ்டியான புதினா கொத்தமல்லி சாதம் தயாராகிடுச்சு. இதுக்கு இணையாக நம்ம வெ வெள்ளரி பச்சடி, வெள்ளரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பச்சடி செய்யலாம். அப்படி இல்லைன்னா அப்பளம் வடகம் இது வந்து சிறந்த சைடிஷ், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.